எனதருமை மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். எனது வகுப்பறையில் அவ்வப்பொழுது நான் பாடுகின்ற பாடல்: அறிவியல் பாடம் படிப்பதில் ஆர்வம், அழகிய செந்தமிழ் பேசுதல் கர்வம். அறிவியல் பாடம் படிப்பதில் ஆர்வம், அழகிய செந்தமிழ் பேசுதல் கர்வம். வாழ்வியல் கணிதம் கற்பதில் புனிதம், வாழும் நெறிகளில் சமூகம் மனிதம். ஆங்கில அறிவு பெறுதல் அவசியம், அவசிய கணினி கற்பது வசியம். இயக்கங்கள் புரியும் இயற்பியல் செயலில், வேதியியல் சிறந்திடும் வினையின் வடிவில். உயிர்கள் நேசிப்பு உயிரியல் விளக்கும், தாவர விலங்குகள் நம்மோடு இணையும். நுண்ணுயிர் அறிவும் இருத்தல் வேண்டும், நுட்பமாய் கற்றால் நுண்ணறிவு தாண்டும். நேர்மையாய் வாழ்ந்தால் உலகம் புகழும், நேர்த்தியாய் செய்தல் தெரியும் அழகும். கண்ணிய பேச்சில் உண்மை ஒளிரும், கற்றல் சிறந்தால் நன்மைகள் மலரும். அறிவியல் பாடம் படிப்பதில் ஆர்வம், அழகிய செந்தமிழ் பேசுதல் கர்வம். பாடல் இரண்டு. சின்ன சின்ன குருவி பார், சிறகடிக்கும் அழகைப்பார், வண்ண வண்ண வானவில்லின் வரிசையான நிறத்தை பார். சின்ன சின்ன குருவி பார், சிறகடிக்கும் அழகைப்பார். ஜோடியான கிளியை பார், சொக்க வைக்கும் அழகைப்பார். ஜோடியான கிளியை பார், சொக்க வைக்கும் அழகைப்பார். சோலைக்குள்ளே மலரை பார், மாலையாக இணையும் பார். சோலைக்குள்ளே மலரை பார், மாலையாக இணையும் பார். தேடி தேடி சுற்றி பார், தேவைகளை எண்ணிப்பார். தேடி தேடி சுற்றி பார், தேவைகளை எண்ணிப்பார். தேனான தமிழ் மொழியை தேவைக்கேற்ப சுவைத்துப்பார். தேனான தமிழ் மொழியை தேவைக்கேற்ப சுவைத்துப்பார். நன்மைகளை செய்து பார், நாட்டுக்காக வாழ்ந்து பார். நன்மைகளை செய்து பார், நாட்டுக்காக வாழ்ந்து பார். உழைப்போடு இருந்து பார், உண்மையே உயர்த்தும் பார். உழைப்போடு உயர்ந்து பார், உண்மையே உழைத்தும் பார். சின்ன சின்ன குருவி பார். மூன்றாவது பாடல். செல்ல பிள்ளை ஓடிவா, செங்காந்தலை ஓடிவா, மலை மீது ஏறுவோம் மகிழ்வோடு நீயும் வா. செல்ல பிள்ளை ஓடிவா, செங்காந்தலை ஓடிவா, மலை மீது ஏறுவோம் மகிழ்வோடு நீயும் வா. முத்தழகே பாடிவா, முயற்சி செய்ய கூடிவா. முத்தழகே பாடிவா, முயற்சி செய்ய கூடிவா. முத்தமிழை பருகவா, முகமலர்ந்து சிரித்து வா. முத்தமிழை பருகவா, முகமலர்ந்து சிரித்து வா. ஆசைப்படு முதலிலே அடைந்திடுவாய் வாழ்விலே. ஆசைப்படு முதலிலே அடைந்திடுவாய் வாழ்விலே. கனவு வேண்டும் உன்னிலே, கற்றல் தானே தன்னிலே. கனவு வேண்டும் உன்னிலே, கற்றல் தானே தன்னிலே.
செய்து கற்க முயன்றிடு சிறப்பாக பயின்றிடு, செய்து கற்க முயன்றிடு சிறப்பாக பயின்றிடு, பார்வையை உயர்த்திடு படிப்போடு வாழ்ந்திடு, பார்வையை உயர்த்திடு படிப்போடு வாழ்ந்திடு, செல்ல பிள்ளை ஓடிவா செங்காந்தளை ஓடிவா. சொல்லட்டுமா சொல்லட்டுமா செல்களின் செயலை சொல்லட்டுமா, அல்லட்டுமா அல்லட்டுமா அன்பை கொடுத்து அல்லட்டுமா. உயிர்களின் அடிப்படை செல்தானே, உயிரும் உள்ளது அதில்தானே, உயிர்களின் அடிப்படை செல்தானே, உயிரும் உள்ளது அதில்தானே. செல்லை சொன்னவன் ராபர்ட் குக், அதில் உட்கரு கண்டவன் ராபர்ட் பிரவுன். நுண்ணுறுப்பு பல வகை உள்ளதுதான், ஒவ்வொன்றை அறிவது நம் கடன்தான். உட்கருவை சுற்றி சைட்டோபிளாசம் தான், உட்கருவில் உள்ளது குரோமோசோம் தான். செல்லின் பகுப்பே வளர்ச்சிதான், அவை சேர்ந்தே இருந்தால் திசுக்கள் தான். திசுவின் தொகுப்பே உறுப்புகள் தான், அவை இணையும் போது உயிரினம்தான். சொல்லட்டுமா சொல்லட்டுமா செல்களின் செயலை சொல்லட்டுமா. பாடல் ஐந்து. முதலில் கண்டவன் தந்தையாவான், கண்டதை சொன்னவன் அறிஞனாவான். முயன்று தோற்றவன் முயற்சிப்பான், முயலாமல் போனவன் தெருவில் நிற்பான். முதலில் கண்டவன் தந்தையாவான். இயற்பியல் தந்தை ஐன்ஸ்டீன், வேதியியலின் தந்தை லவாசியர், தாவரவியல் தந்தை தியோபிராஸ்டர், விலங்கியல் தந்தை அரிஸ்டாட்டில். இயக்க விதிகள் சொன்னவன் ஐசக் நியூட்டன், ஆவர்த்தன விதி தந்தவன் மெண்டலீஃப், மரபியல் தந்தை கிரிகோர் மெண்டல், மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிராட்டஸ், பரிணாமத்தின் தந்தை சார்லஸ் டார்வின், பசுமை புரட்சி தந்தை நார்மன் போர்லாக், இந்தியாவில் பசுமை புரட்சி சுவாமிநாதன், வகைப்பாட்டியல் தந்தை கரோலஸ் லினேயஸ். முதலில் சொன்னவன் தந்தையாவான். மீண்டும் இரண்டாம் பாகத்தில் சில பாடலோடு சந்திப்போம்.